Hi friends, welcome to ManoVijaya Integrated Farming channel. இந்த வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்தில் ஸ்பெஷலாக கீரை அறுவடை அண்ட் காய்கறி அறுவடை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ManoVijaya Integrated Farming சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃப்யூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சித்திரை மாதம் முடிஞ்சு வைகாசி மாதம் தொடங்கிடுச்சு. கோடையில் அடிக்கிற மழையில் கோடை வெயில் தணிஞ்சு இப்போ ஓரளவுக்கு குளிர ஆரம்பிச்சிருக்கு. chennaiயில் லாஸ்ட் டூ வீக்ஸாக நைட்டில் நல்லா மழை வந்துட்டுருக்கு. நம்ம மாடி தோட்டத்து தொட்டியில் இருக்க மண்ணும் நல்லா ஈரப்பதத்தோடு இருக்கிறதுனால நான் லாஸ்ட் ஒன் வீக்காக செடிங்களுக்கு சரியாக தண்ணி ஊற்றுறதில்ல. அதுக்கு முன்னாடி மாடி தோட்டத்துக்கு போயிட்டு மார்னிங் தண்ணி ஊற்றணுன்னாலே ரொம்ப வெறுப்பாக இருக்கும். ஏன்னா மாடிக்கு போனதும் அவ்வளோ வெயில் அடிக்கும், வேர்த்து கொட்டும், ட்ரெஸ்ஸும் ஈரமாக ஆகிடும் கீழே வர்றதுக்குள்ள. இப்போது chennaiயில் ரெகுலராக மழை வந்துட்டு இருக்கிறதுனால அந்த பிரச்சனை எதுவும் இல்லை. தொட்டியும் ஈரமாக இருக்குது, செடிங்களும் நல்லா வந்துட்டு இருக்கு. வாங்க நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன செடி ரெடியாக இருக்குன்னு பார்த்து அறுவடை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சிறுகீரை இருக்குது, அதை நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். Twenty four cross nine grow பேக்கில் ஏப்ரல் மந்த் மிடில் சிறுகீரை விதை போட்டு விட்டேன். அது இப்போ நல்லா அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. நல்லா வெயிலில் விதை போடுறோம், அந்த செடி வருமா வராதா அப்படின்ற டவுட்டோட தான் நான் விதை போட்டேன். பட் நான் ரெகுலராக மார்னிங் தண்ணி ஊற்றிட்டே வந்தேன். அதனால் இப்போ செடி ஓரளவுக்கு நல்லா வந்து கீரையும் நல்லா இருக்குது. எல்லா கீரையும் அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். கடையில் ஒரு கத்தை கீரை பதினஞ்சு ரூபாலேருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு கத்தை இல்லைனாலும் அதில் பாதி அளவுக்கு நம்ம இன்னைக்கு அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து அரைக்கீரை, இதையும் twenty four cross nine grow பேக்கில் ஏப்ரல் மந்த் மிடில் தான் விதை போட்டு விட்டேன். இதுவும் நல்லா வந்திருக்கு. இதையும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். சிறுகீரையை விட அரைக்கீரை நல்லா அடர்த்தியாக தொட்டி ஃபுல்லாக வளர்ந்துருக்கு. அரைக்கீரை கடையில் வாங்குற ஒரு கத்தை கீரை அளவுக்கு நம்ம இன்னைக்கு அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து முளைக்கீரை. முளைக்கீரையை நான் எயிட்டீன் கிராஸ் சிக்ஸ் க்ரோ பேக்கில் விதைச்சிருந்தேன். அதுவும் நல்லா வளர்ந்துருக்கு. chennaiயில் என்னதான் நைட்டில் நல்லா மழை பெஞ்சாலும் மார்னிங் டைமில் ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது. நான் கீரை அறுவடை பண்ணும்போது கூட மாடியில் செம்மையாக வெயில் அடிச்சுது, ஃபுல்லாக வேர்த்து போயிடுச்சு. முளைக்கீரையும் ஒரு கத்தை கீரை அளவுக்கு அறுவடை பண்ணியிருக்கோம்.
அடுத்து ஒரு மூணு கேரட் செடி இருக்கு, அதையும் அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். கேரட் விதை நான் டிசம்பர்ல இருந்து போட்டுட்டே வரேன். நம்ம மாடியில அணில் இருக்கா இல்லை எலி இருக்கான்னு தெரியல. கேரட் செடி லைட்டா வந்ததும் வந்து கடிச்சிட்டு போயிடுது. ஃபைனலாக பிப்ரவரி மிடில் போட்ட கேரட் விதை தான் இப்போ முளைச்சி வந்திருக்கு. அதுலேயும் மூணு செடியை மட்டும்தான் அந்த அணில் விட்டு வச்சிருக்கு. கேரட் செடி வெளியே பார்க்க பச்சையா பூலாம் வச்சு இருந்தாலும் உள்ளுக்குள்ள கேரட் எதுவும் இல்லை. ரொம்ப சின்னதாக தான் இருந்தது கேரட்டு. அதுவும் ஒரு செடி அழுகி போயிட்டு இருந்தது. நாம அறுவடை பண்ண மூணு கேரட் செடியில ஒரு கேரட் செடி அழுகி போயிட்டு இருந்தது. மற்ற ரெண்டு கேரட் செடியில ஃபுல்லா வேரா தான் இருந்தது இது போல. அடுத்து கொத்தவரக்காய். நம்ம மாடி தோட்டத்துல அஞ்சு கொத்தவரக்காய் செடி இருக்கு. ஃபிஃப்டீன் கிராஸ் ஃபிஃப்டீன் க்ரோ பேக்ல ஒரு கொத்தவரக்காய் செடி, நாலு டுவெல் கிராஸ் டுவெல் க்ரோ பேக்ல நாலு கொத்தவரக்காய் செடி வச்சிருக்கேன். இந்த வெயிலுக்கு கொத்தவரக்காய் செடி நல்லாவே வந்துட்டு இருக்கு. அதுல காயும் நல்லா காய்ச்சிட்டு இருக்கு. வாங்க அறுவடை பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு கொத்தவரக்காய் இன்னைக்கு நாம அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து வெண்டைக்காய். நவம்பர்ல சிவப்பு வெண்டைக்காய் செடி ஒரு மூணு தொட்டியில போட்டு வச்சிருந்தேன். அது நல்லா காய் காய்ச்சிட்டு இருந்தது. அதுல ரெண்டு செடி இப்ப காஞ்சிருச்சு, ஒரு செடி மட்டும் இப்ப காய்ச்சிட்டு இருக்கு. அடுத்து மார்ச்ல ஒரு நாலு தொட்டியில அகைன் சிவப்பு வெண்டைக்காய் போட்டு விட்டேன். அது இப்போ ஓரளவுக்கு நல்லா வளர்ந்து விளைச்சல் தர ஆரம்பிச்சிருக்கு. இன்னைக்கு நாம டோட்டலா நாலு வெண்டைக்காய் அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து செரி தக்காளி. நம்ம மாடி தோட்டத்தில் ஃபிஃப்டீன் கிராஸ் ஃபிஃப்டீன் க்ரோ பேக்ல நாலு செரி தக்காளி வச்சிருக்கேன். ஒவ்வொரு தொட்டிலையும் ரெண்டு செரி தக்காளி செடி இருக்கு. இந்த செடியில மார்ச் மந்த்ல இருந்து நமக்கு அறுவடை தந்துட்டே இருக்கு. நடுவுல நடுவுல செடி கொஞ்சம் காஞ்சி போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நான் காஞ்ச செடி எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு ரெகுலரா தண்ணி ஊத்திட்டு வந்தேன். இப்போ ஓரளவுக்கு செடி நல்லா வளர்ந்து காய் காய்ச்சிருக்கு. நிறைய காய் இருக்கு, கொஞ்சம் காய் மட்டும் பழுத்து இருக்கு. அதை மட்டும் நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம்.
இன்னைக்கு நமக்கு குட்டி குட்டியா நாலு செரி தக்காளி அறுவடைக்கு வந்திருக்கு. அடுத்து காந்தாரி மிளகா. நம்ம மாடி தோட்டத்துல ரெண்டு காந்தாரி மிளகா செடி இருக்கு. ஒரு காந்தாரி மிளகா செடி ஃபிஃப்டீன் கிராஸ் ஃபிஃப்டீன் க்ரோ பேக்ல இருக்கு. இன்னொன்று டுவெல் கிராஸ் டுவெல் க்ரோ பேக்ல இருக்கு. இது வந்து டுவெல் கிராஸ் டுவெல் க்ரோ பேக்ல இருக்க செடி. இது ரொம்ப நாளா காய் காய்க்காம இலை சுருட்டல் நோயினால பாதிக்கப்பட்டு இருந்தது. இப்போதான் சரியாயிட்டு ஓரளவுக்கு காய் காய்ச்சிட்டு இருக்கு. இது ஃபிஃப்டீன் கிராஸ் ஃபிஃப்டீன் க்ரோ பேக்ல இருக்க காந்தாரி மிளகா செடி. இது நல்லா பெருசா படர்ந்து வளர்ந்துருக்கு. இதுல நிறைய காய் இருக்கு. நிறைய காந்தாரி மிளகா பழுத்திருக்கு. நம்ம பழுத்திருக்க காந்தாரி மிளகா மட்டும் அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். இன்னைக்கு நாம பத்துல இருந்து பதினஞ்சு பழுத்த காந்தாரி மிளகா அறுவடை பண்ணியிருக்கோம். அடுத்து பிளாக் பியூட்டி. வெயிலுக்கு இந்த செடி ரொம்ப வாடி போயிடுச்சு. இதுல ஒரே ஒரு காய் இருக்கு, அதுவும் குட்டியா இருக்கு. அதை நம்ம அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க இன்னையோட அறுவடை. நம்ம மாடி தோட்டத்தில் ஃபைனலாக என்னென்ன காய்கறி அறுவடை பண்ணியிருக்கோன்ட்டு பார்க்கலாம். கொத்தவரைக்காய், செரி தக்காளி, காந்தாரி மிளகாய், கருப்பு கத்திரி, சிவப்பு வெண்டைக்காய், கேரட், அரைக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை. இவ்வளோதாங்க நாம் இன்னைக்கு அறுவடை பண்ணியிருக்கோம். இன்னும் நம்ம மாடி தோட்டத்தில் சிவப்பு தண்டுக்கீரை, சிவப்பு முளைக்கீரை, காசிலிக்கீரை, புளிச்சக்கீரை இது எல்லாமே அறுவடைக்கு ரெடியாக இருக்குது. ஒரே நாளில் நம்ம கீரை எல்லாத்தையுமே அறுவடை பண்ணிட முடியாது. அதை எல்லாத்தையுமே ஒரே நாளில் சமைக்க முடியாது. ஸோ அதனால் இந்த கீரையை இன்னொரு நாள் நம்ம அறுவடை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ManoVijaya Integrated Farming சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.